ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோல அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம முக்கியமா என்ன வழிபாடுகள் எல்லாம் வந்து பண்ணணும், ஒரு சின்ன கதை வந்து இருக்கு. அந்த கதையை நீங்க வந்து கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமா அக்ஷய திருதி அன்னைக்கு அந்த விஷயத்தை நீங்க வந்து செய்ய மறக்க மாட்டீங்க. சோ அந்த கதையும் இந்த வீடியோல நான் வந்து உங்களுக்காக வந்து சொல்றேன். ரொம்ப சுவாரஸ்யமா வந்து இருக்கும். அதுக்கப்புறம் எந்த நேரத்துல நம்ம வந்து தங்க நகை வந்து வாங்கணும், என்ன தானம் பண்ணணும், செல்வம் பல மடங்கு பெருகிறதுக்கு அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம என்ன வழிபாடு வந்து மேற்கொள்ளணும், என்ன ஸ்லோகன் அன்னைக்கு நம்ம வந்து படிக்கணும் அப்படின்றதையும் சேனல்ல ஆல்ரெடி கிவ் அவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அதோட winners யாரு அப்படின்றதையும் இந்த வீடியோல நான் வந்து ரிவீல் பண்ணியிருக்கிறேன். பிளஸ் நியூவா கிவ் அவேவும் வந்து அப்டேட்டும் வந்து இருக்கு. அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் இந்த வீடியோல தான் வந்திருக்கு. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோ பொருள் ஃபர்ஸ்ட் என்னன்னா அள்ள அள்ள குறையாம வந்து வந்துட்டே வந்திருக்கும்.
இந்த அக்ஷய போலாம்.
ஸோ வந்து பாண்டவர்கள் வந்து அந்த அக்ஷய பாத்திரத்தை வந்து பெற்ற தினம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அக்ஷய திருதியை. ஸோ அதனால இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய தான தர்மங்கள் எல்லாமே நமக்கு வந்து பல மடங்கு நன்மைகளை வந்து கொண்டு வந்து சேர்க்கும்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு கதை நான் வந்து சொல்றேன். அந்த கதையை கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க அந்த விஷயத்த வந்து பண்ணுவீங்க. அதுக்கு முன்னாடி அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம வீட்டுல கண்டிப்பா என்ன பொருட்கள் எல்லாம் வச்சு சுவாமியை வந்து நம்ம வழிபடணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். எல்லாருமே வந்துட்டு தங்க நகை வந்து வாங்கி வந்து வாங்கணும் அன்னைக்கு அப்படின்றத மட்டும் தான் வந்து நினைப்பாங்க. பட் அது வந்து கிடையாதுங்க. நான் எப்பவுமே வந்து சொல்லுவேன், வெள்ளிக்கிழமை நாட்கள்ல மங்கள பொருட்கள் ஆனா உப்பு மஞ்சள் வந்து வாங்கி வைக்கிறது ரொம்ப வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஒரு மாசத்துல ஒரு ரெண்டு வெள்ளிக்கிழமை நாட்கள்லயாவது நான் வந்து உப்பு மஞ்சள் எல்லாம் வந்து வச்சு சுவாமி முன்னாடி வந்து வச்சு வழிபட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சமையலுக்கு வந்து பயன்படுத்திட்டு இருக்கேன். நீங்க யாராவது இது வரைக்கும் அப்படி பண்ணல அப்படின்னா இனிமேல் வந்து பண்ணுங்க, அப்படி ரொம்ப நல்லது. மேக்சிமம் அக்ஷய திருதி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நகைக்கடை எல்லாமே காலையில அஞ்சு மணிக்கெல்லாமே வந்து ஓப்பன் ஆயிடும். உங்களால நேர்ல வந்து கடைக்கு காலையிலே வந்து போக முடியும் அப்படின்னா நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்து எடுக்கிறது இன்னுமே வந்துட்டு பல மடங்கு உங்களுக்கு வந்து தங்கத்தை வந்து கண்டிப்பா வந்து பெருக்கி கொடுக்கும். சோ அதனால நீங்க முடிஞ்ச வரைக்கும் அஞ்சு டு ஆறு அந்த மணிக்குள்ள வந்து எடுக்க பாருங்க. இல்ல அப்படின்னா நம்ம வெள்ளிக்கிழமை நேரத்துல சுக்கிரஹோரை நேரத்துல போய் நம்ம வந்து தங்க நகை வந்து எடுக்கலாம். அதாவது காலையில ஆறு டு ஏழு, மதியம் ஒன்னு டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல எடுக்கலாம். அதாவது ராகு நேரத்தை தவிர ராகு காலத்தை தவிர மத்த எந்த நேரத்துல வேணாலும் நீங்க வந்துட்டு போய் எடுக்கலாம். ஆனா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் இந்த சுக்கிரஹோரை நேரத்திலையும் வந்து எடுக்கிறது நிச்சயமா பல மடங்கு வந்து பெருக்கும். பிளஸ் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம வீட்டுல வந்து இப்ப நான் வீடியோல காமிச்ச மாதிரி ஒரு அஞ்சு விளக்கு நம்ம வந்து ஏத்திட்டு சாமியை வந்துட்டு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நெய்வேத்தியங்கள் ஏதாவது வந்து வச்சு படைச்சிட்டு இப்படி வந்து வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட வேண்டுதல்கள் எல்லாமே நிச்சயமா வந்து நடக்கும். பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பவர் வந்து இருக்கு.
நீங்க யாராவது பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணி அதோட பலன்கள் வந்து அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா எனக்கு வந்து கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு டைம் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து தொடர்ந்து வந்து பண்ணியிருக்கிறேன். முகூர்த்த பூஜையை பத்தின ஒரு சின்ன விளக்கம் வேணா நான் இந்த வீடியோவோட எண்டில் வேணா நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன். அதை வந்து பார்த்துட்டு நீங்களும் முடிஞ்ச அக்ஷய திருதி அன்னைக்கு இந்த மாதிரி வந்து வழிபடுங்க. உங்களோட வேண்டுதலும் நிச்சயமா வந்து நடக்கும். நான் ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கதையை நீங்க வந்து கேட்டீங்க அப்படின்னா இந்த விஷயத்த பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு இப்போ அந்த கதையை பார்க்கலாமா? ஆதிசங்கரர் வந்து பாத்தீங்கன்னா கனகதாரா ஸ்தோத்திரம், அதாவது மகாலட்சுமிக்கு உகந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை எழுதியவர் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா ஆதிசங்கரர் தான். அதை வந்து அருளிய தினம் வந்து பாத்தீங்கன்னா அக்ஷய திருதியை. அதாவது ஆதிசங்கரர் வந்துட்டு ஒரு சின்ன பையனோட வேஷத்துல போய் ஒரு வீட்டுல வந்து யாசகம் கேட்டிருக்காரு. சோ அந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வறுமையில வந்து இருக்கிறாங்க. ஆனாலும் இவர் வந்து போய் கேட்டதுக்காக அவங்க கிட்ட இருக்கிற ஒரே ஒரு நெல்லிக்கனியை வந்து கொடுத்திருக்காங்க. சோ அதை தானமா வந்து கொடுத்திருக்கிறாங்க அவருக்கு. சோ அதை வந்து ஆதிசங்கரர் வந்து பார்த்துட்டு இவ்வளோ ஒரு வறுமை காலத்திலையும் நம்ம வந்து கேட்டோம் அப்படின்றதுக்காக அவங்க கிட்ட இருந்த ஒரு நெல்லிக்கனியையும் நமக்கு வந்து கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு மகாலட்சுமி தாயார் கிட்ட ரொம்ப வந்து வேண்டிக்கிறாரு. அவங்களோட வறுமை, அவங்களோட வீட்டோட இந்த வறுமை சூழல் வந்துட்டு மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக பாடின பாட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா கனகதாரா ஸ்தோத்திரம். இதை வந்து மகாலட்சுமி தாயார் வந்துட்டு முழு மனசோட வந்து ஏத்துக்கிட்டாங்க.
வீட்டோட வறுமை நிலை
எல்லாமே வந்து சரியாகணும்னு சொல்லிட்டு தானே ஆதிசங்கரர் வந்து இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை மகாலட்சுமி தாயாருக்காக வந்து ஏற்றினாரு. அதனால அதுக்கு மகாலட்சுமி தாயார் வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த நெல்லிக்கனி மரம் வந்து பாத்தீங்கன்னா தங்க நெல்லிக்கனியா வந்துட்டு காய்க்கிற மாதிரி வந்து செஞ்சுட்டாங்க நம்ம மகாலட்சுமி தாயார். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு வந்து பாத்தீங்கன்னா வறுமை நிலையில வந்து இருந்தப்பையும் அவங்க வந்து ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க, நம்ம வந்து இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்றதுக்காக இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியையும் வந்து தானம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சின்ன ஒரு பொருள் தான் வந்து தானம் பண்ணாங்க. ஸோ அதோட விளைவா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அப்படியே தங்க நெல்லிக்கனியே வந்துட்டு மழையா வந்து பெய்ய வச்சிருக்காங்க. ஸோ அதனால அந்த அக்ஷய திருதியினால நம்மளால முடிஞ்ச ஒருத்தருக்காவது நம்ம ஏதாவது ஒரு பொருள் வந்து தானம் பண்றது ரொம்பவே வந்து நமக்கு ஒரு சிறப்பான வந்து பலனை கொடுக்கும் அப்படின்றதுதான். இப்போ கிவ் அவேவோட வின்னர்ஸ் யாரு அப்படின்றத பார்க்கலாம். ரெண்டு பேரை நான் வந்து சீட்டு போட்டு பாப்பா தான் வந்து எடுத்தாங்க. ஒருத்தர் பேர் வந்து பாத்தீங்கன்னா துர்கா தாசன் சொல்லிட்டு வந்து இருந்தது. கங்க்ராச்சுலேஷன்ஸ் அவங்களுக்கு. இப்போ இன்னொன்னு வந்து யாருன்னு வந்து பாத்திரலாங்களா, காயுமா காயுமான்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் தான் வந்துட்டு செலக்ட் ஆயிருக்காங்க. நான் வந்து சீட்டு எழுதி போட்டு தான் வந்துட்டு எடுத்தேன். கமெண்ட் பண்ணியிருந்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் வந்துட்டு ரெகுலரா வந்துட்டு கமெண்ட் பண்ணீங்க. ஸோ அவங்களோட இது எல்லாமே வந்து குலுக்கி போட்டு ரெண்டு பேர் வந்து பாப்பா தான் வந்து சூஸ் பண்ணாங்க. நீங்க ரெண்டு பேருமே உங்களோட ஐடியில இருந்து இந்த வீடியோக்கு கீழே நான் என்னோட மெயில் ஐடி வந்து ஷேர் பண்றேன். அந்த மெயில் ஐடிக்கு நீங்க உங்களோட ஐடியில இருந்து எனக்கு வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்க. பண்ணீங்க அப்படின்னா நான் உங்களுக்கான அந்த வேல் கிஃப்டை வந்து நான் உங்களுக்கு வந்து அனுப்பி வைக்கிறேன்.
எல்லாருக்குமே கொடுக்கணும்னு தான் எனக்கு.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் வந்து ஆசை. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பியுமே நம்ம சேனலில் வந்து கிவ் அவே வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறேன். புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னாலும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ இந்த வீடியோல இருந்து அடுத்த கிவ் அவேவுமே வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ரூல்ஸ் என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோட எண்டில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
இப்போ அந்த கதை மூலமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா, ஒரு சின்ன பொருள் நம்ம வந்து தானம் கொடுத்தோம் அப்படின்னா பல மடங்கு வந்து நமக்கு வந்து நன்மை வந்து நடக்கும். ஸோ அதே மாதிரிதான் என்னென்ன பொருட்கள்லாம் இப்ப நம்ம வந்து தானம் வந்து கொடுக்கலாம்னு வந்து பார்க்கலாம். ரொம்ப சின்ன சின்ன பொருட்கள் வந்து பண்ணாலே வந்து போதுங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்லணும்னா நம்ம எறும்பு வந்து எல்லா இடத்துலயும் வந்து வருங்களா? ஸோ அதனால ஒரு அரிசி வந்து ஒரு இடத்துல நீங்க போட்டு விட்டீங்க அப்படின்னா எறும்பு வந்து நிறைய எறும்புகள் வந்துட்டு சாப்பிடும். ஸோ நிறைய எறும்புக்கு நம்ம வந்துட்டு ஒரு தானம் பண்ண மாதிரி வந்து ஆச்சு. இப்போ வெயில் காலம் அப்படின்றனால வந்து பாத்தீங்கன்னா பறவைகள் எல்லாமே வந்து ரொம்ப வந்து தாகமா வந்து இருக்கும். ஸோ நம்மளோட வீட்டு மாடியிலையா இருக்கட்டும், இல்ல வீட்டு வாசல்லையா இருக்கட்டும், ஒரு இதுல வந்து கொண்டு போய் தண்ணி வந்து வச்சோம் அப்படின்னா பறவைகளோ நாய் மாடு எதுனாலும் வந்துட்டு குடிக்கும். ஸோ அதுவுமே வந்து ஒரு தானம் தான். மாடுக்கு பழம், வாழைப்பழம் இந்த மாதிரி எது வேணா வந்து கொடுக்கலாம். இல்ல உங்களால முடிஞ்சது அப்படின்னா ஒரு அஞ்சாறு பேருக்கு சாப்பாடு வந்து வாங்கி கொடுக்கலாம். இப்போ நம்மளால எதுவுமே வந்து பண்ண முடியல அப்படின்னா நம்ம வீட்டுல கண்டிப்பா வந்து வீட்டுல சாப்பாடு வந்து ஆக்குவோம் இல்லையா, அந்த சாப்பாட்டை நம்ம போய் காக்கைக்காவது வந்து வைக்கலாம். நம்மளோட வீட்டு மாடியில ஒரு தட்டுல வந்து வச்சு நம்ம வீட்டுல ஆக்குற சாப்பாடே வந்து போதும். ஒரு தட்டுல கொண்டு போய் வந்து வச்சோம் அப்படின்னா காக்கை வந்து அழகா வந்து சாப்பிட்டு போயிடும். நம்ம அன்னைக்கு ஒரு காக்கைக்கு ஒரு தானம் கொடுத்த மாதிரி வந்து ஆயிடுச்சு. அதே மாதிரி கொஞ்சமா நாய்க்கு சாப்பாடு போடலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு நம்ம வந்து பண்ணலாம். இல்ல உங்களால நல்லா வந்து பணம் செலவழிக்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வந்து தம்பதியருக்கு அந்த மாதிரி வேஷ்டி, சேலை, சட்டை அந்த மாதிரி கூட நீங்க வந்து எடுத்து கொடுக்கலாம். ஆனா ஏதாவது ஒரு தானம் உங்களால என்ன, இப்ப நான் இவ்வளோ தானங்கள் வந்து எளிமையான தானங்கள்லாம் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். இதுல ஏதாவது வந்து நீங்க தானம் பண்றது ரொம்பவே வந்து நல்லதுங்க அன்னைக்கு. பிளஸ் இந்த அக்ஷய திருதிய நாள்ல நீங்க இப்ப திருமணத்துக்காக ஏதாவது ஒரு செலவு வந்து பண்றீங்க, இப்ப அடுத்த மாசம் வந்து கல்யாணம் இருக்கு அப்படின்னா சோ அதுக்கு வந்துட்டு இப்ப தாலி வந்து வாங்கணும், பாத்திரங்கள் எல்லாமே வந்து வாங்கணும் அப்படின்னா நீங்க இந்த அக்ஷய திருதிய நாள்ல போய் வந்து வாங்குனீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லதுங்க.
இப்போ எந்த நேரத்துல
இதுல நம்ம வந்து அக்ஷய திருதியை அன்னைக்கு வழிபடணும், என்ன ஸ்லோகன் வந்து அன்னைக்கு நம்ம சொல்றது கூடுதல் ப-, பலனை தரும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
தடவை
அக்ஷய திருதியை வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாட்கள்ல வந்து வருது. வெள்ளிக்கிழமைனாலே மகாலட்சுமி தாயாருக்கும் முருகப்பெருமானுக்கும் ரொம்பவே வந்து உகந்த நாள். அதனால நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்து வழிபட்டோம் அப்படின்னா ரொம்பவே நமக்கு சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். பிரம்ம முகூர்த்த நேரம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா மூணு மணில இருந்து அஞ்சரை மணிக்குள்ள தான் பிரம்ம முகூர்த்த நேரம்னு வந்து சொல்றோம். சோ அந்த நேரத்துல நம்ம வந்து அக்ஷய திருதிய நாள்னு கிடையாது, எந்த டெய்லியுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணு மணில இருந்து இந்த அஞ்சரை மணிக்குள்ள நம்ம இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏத்தி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்மள வைக்கிற வேண்டுதல்கள் எல்லாமே நிச்சயமா வந்து நடக்கும். நீங்க ஒரு பெரிய வேண்டுதலா வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு மண்டலத்துக்கு இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து பண்ணணும். ஒரு மண்டலம் அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாட்கள். உங்களால அதெல்லாம் வந்து முடியல அப்படின்னா நீங்க வந்து இந்த மாதிரி செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள் நாட்கள்ல இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணுங்க. இல்ல அதுவும் முடியல அப்படின்னா நீங்க இந்த மாதிரி அக்ஷய திருதி இந்த மாதிரி நல்ல நாட்கள் ஏதாவது வந்து வரும் இல்லையா, சோ அந்த நாள்லயாவது நீங்க இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்துட்டு விளக்கேத்துறது ரொம்பவே வந்து நல்லது.
அஞ்சு விளக்கு வந்து அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து தரையில வைக்காம ஒரு பிளேட்ல வந்து வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்து வச்சு பூ எல்லாமே வந்து வச்சு அலங்கரிச்சு நெய்யில முடிஞ்சா வந்து ஏத்துங்க. இல்ல அப்படின்னா நீங்க தீப எண்ணெயிலே வந்துட்டு ஏத்தலாம். கிழக்கு பார்த்து தான் வந்துட்டு ஏத்தணும் இந்த அஞ்சு விளக்குமே. ஃபர்ஸ்ட் நிலைவாசல்ல இருந்து தான் வந்து ஏத்தணும். நிலைவாசல்ல எப்பவுமே மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்து வச்சு மங்களகரமா நிலைவாசலை வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பக்கமே வந்து நிலைவாசல்ல வந்து விளக்கு வந்து ஏத்துங்க. அப்புறம் முக்கியமா வந்து வாசல் தெளிச்சு கோலம் எல்லாம் போட்டதுக்கு அப்புறமா விளக்கேத்துறது ரொம்பவே வந்து நல்லது. இல்ல அதிகாலையா இருக்கு எனக்கு வெளியில வந்து பயம் அப்படின்னா நீங்க சுவாமிக்கு முன்னாடி மட்டுமாவது ஒரு கோலம் வந்து போடுறது ரொம்ப நல்லது. அதுவும் வெள்ளிக்கிழமை நாட்கள்ல எப்பவுமே இந்த மாதிரி தாமரை கோலம் வந்து போடுறது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே வந்து ஏற்றது. ஸோ அதனால நான் எப்பவுமே வெள்ளிக்கிழமையில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தாமரை கோலம் தான் வந்துட்டு போடுவேன். சுவாமி முன்னாடியுமே வந்து இந்த தாமரை கோலம் தான் வந்து போடுவேன். மாக்கோலம் வந்து இந்த மாதிரி வீட்டோட இந்த வாசப்படிகள் எல்லாத்துலயுமே வந்து போடுவேன். ஸோ உங்களால மாக்கோலம் போட முடியும் அப்படின்னா நிச்சயமா பச்சரிசி ஊற வச்சு அரைச்சு மாக்கோலம் வந்து போடுறது இன்னுமே வந்து ரொம்ப நல்லது. ஏழு ஜென்மத்துடைய பாவங்கள் எல்லாமே வந்து நீங்கும்னு சொல்லுவாங்க இந்த பச்சரிசி மாக்கோலம் வந்து நம்ம போடுறது. ஸோ கண்டிப்பா உங்களால முடியும் அப்படின்னா நீங்க மாக்கோலத்தை அந்த அக்ஷய திருதி அன்னைக்கு வந்து போட்டு மகாலட்சுமி தாயாரையும் முருகப்பெருமானையும் வந்துட்டு வழிபடுங்க.
அன்னைக்கு முருகப்பெருமானுக்குமே வந்து
வந்துட்டு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை அப்படின்றனால அதனால முருகப்பெருமானுக்குமே நீங்க வந்துட்டு ஆஹ் விளக்கேற்றி அவரையுமே வந்து நீங்க வழிபடலாம். இப்போ மகாலட்சுமி தாயாருக்கு வந்து என்ன மந்திரம் சொல்லி அன்னைக்கு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு கூடுதல் பலன் வந்து கிடைக்கும் அப்படின்றத பத்தி வந்து பார்க்கலாம். ஓம் ஸ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஹேஹி ஹேஹி சர்வ சௌபாகிய மேதேஹி ஸ்வாஹா. இந்த மந்திரம் வந்து நீங்க சொல்லலாம். இப்போ மூல மந்திரமும் வந்து சொல்றேன். இந்த ரெண்டு மந்திரத்துல எது உங்களால சொல்ல முடியுதோ அதை நீங்க வந்து சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் க்ளீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமியை நம. இந்த மந்திரத்தை வந்து பாத்தீங்கன்னா பதினோரு முறை வந்துட்டு சொல்றது ரொம்ப நல்லது. உங்களால முடியும் அப்படின்னா நீங்க வந்து நூத்தி எட்டு முறை வந்து சொல்லலாம். வேற என்னென்னலாம் வந்து மகாலட்சுமிக்குரிய பதிகங்கள்னு வந்து பாத்தீங்கன்னா கனகதாரா ஸ்தோத்திரம் தாங்க ரொம்ப வந்து நல்லது. உங்களால படிக்க முடியல அப்படின்னா நீங்க டிவிலயாவது வந்து போட்டு விடுங்க அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை. அன்னைக்கு நம்ம வீட்டுல வெள்ளிக்கிழமை நாட்கள் எப்பவுமே காலையில வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் வந்து கேட்டோம் அப்படின்னா நிச்சயமா நமக்கு வந்து செல்வ வளம் வந்து பெருகுங்க. ஸோ கண்டிப்பா நீங்க வந்து கனகதாரா ஸ்தோத்திரத்தை அன்னைக்கு வந்து வீட்டு பூஜை அறையில வந்து போட்டு விட்டு நீங்களும் உட்கார்ந்து வந்து கேளுங்க. அதுக்கப்புறம் நூத்தி எட்டு மகாலட்சுமி போற்றிகள் இது கூட நீங்க வந்து படிக்கலாம். முருகப்பெருமானுக்கும் உகந்த நாள் இல்லையா? ஸோ அதனால நீங்க வீட்டுல வந்து வேல் வச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு முருகரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வேலுக்கு வந்துட்டு மனசார அபிஷேகம் எல்லாமே வந்து பண்ணுங்க. வெற்றிலை தீபம் வந்து ஏத்துங்க. நம்ம சேனல்ல ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா வேல் பூஜை வந்து எப்படி பண்ணணும், என்ன மந்திரம் சொல்லணும், எந்த நேரத்துல இந்த பூஜையை வந்து பண்ணணும், என்ன மெத்தட்ல வந்து பண்ணணும். இப்போ நீங்க புதுசா வந்து வேல் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்து நீங்க வந்து எப்படி வந்து அதை பூஜை பண்ணணும் எல்லாமே நான் வந்து டீட்டெயிலா வந்து வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். அந்த வீடியோட லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வேணா நான் வந்து கொடுக்குறேன். நீங்க வந்து செக் பண்ணி வந்து பாருங்க. இதே மாதிரி வெற்றிலை தீபம் வந்து போட்டோம் அப்படின்னா வீடு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நம்மளோட வேலையில வந்து ஏதாவது நம்ம வந்து ஒரு உயர் பதவி போகணுமோ, இல்லை வந்து சேலரி வந்து நமக்கு எக்ஸ்டெண்டாக வந்து கிடைக்கணும், இந்த மாதிரி ஏதாவது வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா இந்த வெற்றிலை தீபம் வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து நடத்தி கொடுத்துருக்குது இந்த வெற்றிலை தீபம் வந்து போட்டதுக்கு அப்புறமா. அந்த வெற்றிலை தீப வழிபாடும் எப்படி போடணுன்றது நான் வீடியோல வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோட லிங்க்கும் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுக்குறேன். முருகப்பெருமானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்க வேல் பூஜையும் இந்த வெற்றிலை தீப வழிபாடும் வந்து மேற்கொள்றது ரொம்பவே வந்து நல்லதுங்க. இப்போ கிவ் அவே winners வந்து நான் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டேன். எல்லாருக்குமே எனக்கு வந்து கிஃப்ட் கொடுக்கணும்னு தான் வந்து ஆசை. ஸோ அதனால தான் அடுத்தடுத்து கிவ் அவே நம்ம சேனலில் வந்து கண்டினியூவாக வந்து போயிட்டே வந்து இருக்க போகுதுங்க. ஸோ நீங்கள் யாராவது புதுசாக வந்து நம்ம சேனலில் இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் வந்துட்டு இந்த கிவ் அவேல வந்து பார்ட்டிசிபேட் வந்து பண்ணலாம். அடுத்து வந்து இந்த பரிசும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு தான். பட் அது என்ன பரிசு அப்படின்றத நான் இன்னும் டிசைட் பண்ணலைங்க. அதை நான் வந்து இன்னொரு ஷார்ட்ஸ் வீல அந்த மாதிரி எதுலையாவது நான் வந்து சொல்கிறேன். ஸோ அதுக்கான ரூல்ஸ் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ், அதாவது இந்த வீடியோல இருந்து நான் டெய்லியும் வந்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாத்துலேயுமே பார்த்துட்டு அந்த வீடியோ பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறமா அந்த வீடியோக்கு நீங்கள் வந்து லைக் பண்ணியிருக்கணும். டெய்லியும் நான் போடுற வீடியோஸ்க்கு வந்து நீங்கள் கமெண்ட் வந்து பண்ணியிருக்கணும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கணும். முக்கியமாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணியிருக்கணுங்க. லாஸ்ட் டைம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோஸில் ஒரு ரெண்டு வீடியோக்கு வந்து கமெண்ட் பண்ணீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து போஸ்ட் போடுவேன் இல்லையா, டெய்லியும் முருகருடைய கோட்ஸ் ஏதாவது நான் வந்து போட்டு அதை நான் வந்து போடுவேன். ஸோ அந்த போஸ்ட்டுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து கமெண்ட் பண்ணீங்க. ஆனால் யாருமே வீடியோஸ்க்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் கமெண்ட் பண்ணீங்க. அதுக்கப்புறம் யாருமே வந்து கமெண்ட் பண்ணல. பட் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் போடுற வீடியோஸ் எல்லாத்துலேயுமே ரெகுலராக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கணும், லைக் பண்ணியிருக்கணும், நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கணும், முக்கியமாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணியிருக்கணும். குட்டியான ஈஸியான ரூல்ஸ் தான். எல்லாருமே வந்து பார்த்துட்டு இந்த கிவ் அவேல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. கண்டினியூஸாக நம்ம சேனலில் வந்து கிவ் அவே வந்துட்டு இருக்கோங்க. யாரு ரெண்டு பேருன்றதை அனௌன்ஸ் பண்ணியாச்சு. யாராவது ஸ்கிப் பண்ணி வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா இடையிலேயே வந்துட்டு இருக்கோங்க. நீங்கள் போய் வந்து வீடியோ ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு ரெண்டு பேர் யாருன்றதை தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு எனக்கு வந்துட்டு நீங்கள் மெயில் ஐடி நான் கொடுத்துருக்குறேன் கீழே டிஸ்கிரிப்ஷனில். ஸோ எனக்கு வந்து மெயில் பண்ணி உங்களோட கிஃப்ட்ஸை வந்து நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம உங்களோட கமெண்ட் எனக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.